பிரபல நாளிதழ் விகடன் பத்திரிகை இணையதளம் முடக்கம், மத்திய அரசு அதிரடி நடவடிக்கை. நூற்றி நாற்பது கோடி மக்களின் அபிமானம் பெற்ற பிரதமர் மோடி அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக விகடன் வெளியிட்ட இந்த போஸ்டர் தான் இப்போ அதனுடைய தலையிலே மண்ணவாரி போட்டுள்ளது. இந்த உலகத்தோட சர்வ வல்லமை படைத்த அமெரிக்காவின் த ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மதிக்கக்கூடிய மாபெரும் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அது மோடி அவர்கள் தான். சர்வ வல்லமை படைத்த அமெரிக்காவே இறங்கி வந்து நம்ம இந்திய நாட்டை பெருமையாக பேசக்கூடிய நிலையில் இங்கே இருக்கும்போது நம்ம நாட்டினுடைய பிரதமரை பற்றி ஒரு இழிவான புகைப்படத்தை வெளியிடுவதற்கு இந்த விகடன் நாய்களுக்கு எப்படி தைரியம் வந்தது? தாய்நாட்டை நேசிக்கக்கூடிய எந்த ஒரு நாட்டிலையும் செய்ய துணியாத சில இழிவான விஷயங்களை, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் மட்டும்தான் செய்வானோ. ராகுல் காந்தி எடுத்துங்க, பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய விவாதங்களை அமெரிக்காவில் போய் பேசுவார், இந்தியாவை அசிங்கப்படுத்துவார். அதே போல் தான் இங்கே உள்ள திராவிட கட்சிகளும் இந்த நாடு எந்த எந்த நிலைமைக்கு போகணும், நாசமாக போகணுன்ற ஒரு எண்ணத்தோடய சுற்றி தெரியக்கூடிய இந்த நாய்கள்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு ஒரு நாலாவது தூண்னு சொல்லக்கூடிய இந்த பத்திரிகையை நாலாந்தரமாக பயன்படுத்தக்கூடிய இந்த கேவலமான ஈன பிறவிகளுக்கு இதுக்கு என்ன சொல்லுவது என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு இழிவான வாசங்களை பயன்படுத்தி பாரத பிரதமர் மோடி அவர்களை கேவலம் பேசக்கூடிய துணிச்சலை யார் கொடுத்தது இந்த நாய்களுக்கு? பாகிஸ்தான்லேருந்து இயங்கக்கூடிய டான் என்ற ஒரு பத்திரிகை கூட தன் நாட்டுக்கு ஒரு விசுவாசமாக இருக்கிறது. ஆனால் இங்கே உள்ள பத்திரிகைகள் அவர்களிடம் மூன்று முறை வாங்கி கொடுத்தால் கூட அறிவு வராது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு கார்ட்டூனை பாருங்கள். இந்த கார்ட்டூன் வந்து இந்தியாவால் விண்வெளி துறையில் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு உணர்த்துவதற்காக வாஷிங்டன் போஸ்ட் வெளியிட்ட ஒரு கார்ட்டூன் இது. இந்த கார்ட்டூன் மிகவும் பிரபலமான ஒரு கார்ட்டூன் இது. இந்த கார்ட்டூனில் அந்த பக்கம் உள்ளவங்க அமெரிக்கர்கள், ஸ்பேஸ் இதில் வந்து ஒரு முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ந்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவர்கள். இந்த பக்கம் இருக்கிறது மாடை எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் உள்ள ஒருத்தர் அந்த ஸ்பேஸை இதில் கதவை தட்டிகிட்டு இருக்காரு. இந்த கார்ட்டூன் என்ன சொல்லுதுன்னா, இந்தியர்கள் மாடு மேய்க்க தான் லாக்கியம் என்று சொல்லுகிறது. இந்த கார்ட்டூனை வெளியிட்ட வாஷிங்டன் போஸ்ட் இப்போது இந்தியாவிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டது. முதல் பக்கத்திலேயே இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. ஏன் தெரியுமா? இந்தியா இன்று உலகத்தில் இரண்டாவது இடத்துல ஸ்பேஸு, அதாவது விண்வெளி ஆராய்ச்சியில் இரண்டாவது இடத்துல இருக்கிறது, அதை நாம் கேவலப்படுத்தி விட்டோம் என்று இப்போது அந்த பத்திரிகை வாஷிங்டன் போஸ்ட் இப்போ மன்னிப்பு கேட்டுள்ளது. உலகத்தில் உள்ள எந்த நாட்டிலையும் எந்த பத்திரிகையும் இதுபோல் ஒரு அக்கிரமமான செயலை செய்ய துணிவதில்லை. சரி, இந்த வேட நாய் யார் போட்ட எலும்பு துண்டை கவ்வினான் என்று பார்ப்போம். இதோ இந்த நாய்கள் இவர்கள் போட்ட எலும்பு துண்டை தான் கவ்வியிருக்கிறது.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அட்டை, இந்த ஜூனியர் விகடன் புக்கை பாருங்கள். இது இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டப்பட வெளியிட்ட ஒரு புக்கு. இதில் எவ்வளோ விளம்பரங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த திமுக திராவிட திராவிடர்கள் இந்த எலும்பு துண்டுக்கு தான் இந்த பத்திரிகை இன்னளவும் அலைந்து கொண்டிருக்கிறது. இந்த எச்ச காசை வாங்கி கொண்டு தமது நாட்டை காட்டி கொடுக்கும் இந்த கைகுலிகளுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ விளம்பரம் கொடுத்து வச்சுருக்கானு பாருங்கள். கிட்டத்தட்ட முப்பது பக்கம் திமுகவினுடைய விளம்பரம் மட்டுமே இருக்கும் இந்த திராவிட கும்பல்களுக்கு. இந்த திராவிட கும்பல் தான் இவனுங்களுடைய பூணலையும் அறுத்தது, குடிமையை அறுத்தது. இவர்களுக்காக போராடக்கூடிய அந்த நம்ம நாட்டுடைய இந்த பாரத பிரதமர் முறை மோடி அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய இந்த துணிச்சலை இவங்களுக்கு கொடுத்தது இந்த போட்டிருக்க இந்த எலும்பு துண்டுக்கு தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அட்டை புகைப்படம் ஆனந்த விகடன் சுதந்திரத்துக்கு முன்பு எடுக்கப்பட்ட வைத்திருந்த ஒரு லோகோ இது. இதில் பாரத மாதா பொறிக்கப்பட்டிருக்கும். இப்போது தேஞ்சி போய் அடிமைகளாக மாறிவிட்டார்கள் இவர்களுக்கு.